அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.
யார் அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் அதிகம் நேசித்தார்களோ அவர்கள்தான் வெற்றி அடைவார்கள். அல்லாஹுடைய அன்பை, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பை தன் உள்ளத்திலே அதிகப்படுத்தினார்களோ, அல்லாஹுக்கும் அவனுடைய ரசூலுக்கும் யார் முன்னுரிமை கொடுத்தார்களோ அவர்கள் வெற்றி அடைவார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனது அன்பையும் அவனுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் நம் மீது கடமையாக்கி இருக்கிறான். தொழுகை எப்படி கடமையோ, நோன்பு, ஜகாத், ஹஜ் எப்படி ஒரு மகத்தான கடமையோ, அதுபோலதான் அல்லாஹுவை நேசிப்பதும் அவர்களுடைய ரசூலை நேசிப்பதும் நம் மீது கடமையாகும். நேரான பாதையில் நீங்கள் போராடுவது அல்லாஹுக்கு தெரியாதென்று நினைக்காதீர்கள். உங்கள் முயற்சியை அவன் பார்க்கிறான். உங்கள் முயற்சிக்கு அவன் வெகுமதி வழங்குகிறான். அதன் ஒவ்வொரு கட்டத்திலும் அவன் உங்களுடன் இருக்கின்றான். அந்த வகையில் நாம் அனைவரும் மன்பவுல் பயான் சொற்பயிற்சி மன்றத்தின் சார்பில் 11ஆம் ஆண்டு மாபெரும் மீலாது விழாவை கொண்டாட இங்கு கூடியுள்ளோம். ஆசிரியர் குலத்தின் இலக்கணமாகவும் ஆசிரியர் குலத்தின் இலக்கியமாகவும் விளங்குபவர் இஸ்லாமிய மார்க்க அறிஞர், இந்த மாபெரும் மீலாது விழாவை சிறப்பிக்க தலைமை ஏற்கும் கண்ணியமிகு மௌலாபி ஹாஃபில் சதகத்துல்லா மன்பை அவர்களையும், சிந்திக்க நேரமில்லை, செயல்படவும் துணிவில்லை, சிறகாய் பறந்து கொண்டிருக்கும் இந்த காலத்தில் சில நேரம் ஒதுக்கி எங்கள் அழைப்பை ஏற்று எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சிறப்பித்து எங்களுக்கு ஆக்கமும் அளிக்க பரந்து விரிந்த மனம் கொண்டு இந்த மாபெரும் மீலாது விழாவை ஏற்று சிறப்பித்து தர இருக்கும் களைப்பே அறியாத இஸ்லாமிய மார்க்க அறிஞர், ரியாலு சாலிஹாத் பெண்கள் அரபிக் கல்லூரியின் பேராசிரியர், மேன்மை மிகு மேற்கு மாம்பலம் மஸ்ஜிதே ரஹ்மத்தின் தலைமை இமாம் மௌலானா மௌலவி சையத் அஹ்மத் பாகவி அவர்களையும், ரியாலுத் சாலிஹாத் பெண்கள் அரபிக் கல்லூரியின் தலைவர் மௌலானா அல்ஹாஜ் வரிசை முகமது ரஹ்மானி அவர்களையும், எங்களை ஊக்கப்படுத்தவும் துவக்க உரை நிகழ்த்தவும் வந்திருக்கும் ரியாலுத் சாலிஹாத் நிர்வாகி மௌலவி கான்சிராஜ் அவர்களையும், எங்கள் வாழ்வில் இஸ்லாத்தை பற்றிய தாக்கத்தை ஏற்படுத்தி குரானை மனனம் செய்யும் அளவுக்கு எங்களை நல்வழிப்படுத்தி எங்களை இன்னும் இன்னும் அதிக அதிகம் அமல் செய்யவும் மற்றும் இஸ்லாத்தை பற்றி எத்தி வைக்கும் ஆர்வத்தையும் ஏற்படுத்த காரணமாக இருந்த எங்களது கண்ணியமிகு உஸ்தாத் அவர் எங்களது ரியாலு சாலிஹாத் பெண்கள் அரபிக் கல்லூரியின் ஆலிமா ரஜினா கான்சிராஜ் அவர்களையும் மற்றும் அன்பான பெரியோர்களையும் தாய்மார்களையும் மற்றும் சொற்பொழிவு ஆற்ற இருக்கும் சகோதர சகோதரிகளையும் பரக்கத் நிறைந்த இந்த நபியின் மீலாது விழாவிற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் ரியாலுத் சாலிஹாத் பெண்கள் அரபிக் கல்லூரியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். அஹ்ல வ சஹ்ல வ மர்ஹபா. உங்கள் வரவு நல்வரவாகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.